வணக்கம் நண்பர்களே, welcome to healthup channel. இந்த பதிவில் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா வெயிலுக்கேற்ற உடம்புக்கு குளிர்ச்சியான ஒரு ரெசிபி பற்றி பார்க்கலாம். கம்பு கேழ்வரகு கூழை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பு ராகி கூழ் செய்கிறதுக்கு கம்பு இதால் ஒரு கப் எடுத்திருக்கு. இப்போ இந்த கம்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் ஊற வைக்கணும். நல்லா டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணணும். இப்போ நம்ம அப்படியேவும் கிரைண்ட் பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக வராது. அதனால் ஊற வச்சு செய்யும் போது நமக்கு கூடுதல் சுவையாக இருக்கும். அதனால் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ண வேணாம், பவுட்ராக்க வேணாம். ஒன்றும் பாதியமாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தாச்சு. கம்போட ஒரு கப் கேழ்வரகு மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப் இப்போ இதை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இப்போ கரைச்ச இந்த மாவை நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்க வைக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவு கரைச்சி வச்சு ஒரு நாள் ஆகுது. கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. மாவு புளிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கும். நம்ம ஊற்றின கொஞ்சம் தண்ணி தெளிஞ்சு இது மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கூழ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கூழ் செய்கிறதுக்கு கொஞ்சம் கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் வந்து நம்ம கிண்டி விட்டோன்னா அடி பிடிக்காத அளவுக்கு ஒரு கனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணி மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒன் ஈஸ்ட் ஃபோரு. இப்போ நம்ம ரெண்டு கப்பு எடுத்திருக்கோம். ராகி மாவு ஒரு கப்பும் கம்பு மாவு ஒரு கப்பும் எடுத்திருக்கோம். தோசை மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை கணக்கு பண்ணாமையே நம்ம ரெண்டு கப் எடுத்துருக்கிறதுனால எயிட் கப் அளவுக்கு நம்ம வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா பாயில் பண்ண விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது புளிச்ச மாவை எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வசதியாக இருக்கும். இது வேகிறதுக்கு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம பாயில் பண்ண விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். இப்போ இது மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பாயில் ஆகி பாயில் ஆகி மேலே பபுள் பபுளாக வந்துகிட்டே இருக்கும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நல்லா தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கையில் ஒட்டாது. ஸோ நல்லா பாயில் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஸ்டாப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்டு மேலே ஒரு அந்த ஆடையை மட்டும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு கரைக்க போகிறேன். அதனால் அதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தயிர் ஒரு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணாமையே இதை மட்டும் நல்லா கரைச்சிக்கணும். தயிர் உப்பு அப்போ தான் அந்த கட்டிலாம் இல்லாமல் பார்த்து நம்ம கரைச்சிக்கலாம். நம்ம கையிலையும் கரைக்கலாம். கையில் கரைக்கிறதுனா உடனே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இல்லைனா அது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நான் கரண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். உப்பு நம்ம கரைக்கிறப்ப மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லை கரைச்சி நம்ம ஃபஸ்ட்டு மாவு கரைச்சி வைக்கும் போதோ இல்லை கூழ் செய்யும் போதோ உப்பு போட தேவையில்ல, அப்புறம் சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் நம்ம கூழ் பிடிக்க கரைக்கிறப்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நமக்கு ஏற்ற கன்சிஸ்டன்சி தான். நமக்கு ரொம்ப திக்காக வேணும்னா தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னா தண்ணியாக ஆட் பண்ணிக்கலாம்.
கூழ் ரெடி ஆகிடுச்சு. இது இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்குது. வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் மிளகாத்தூளில் போட்டு இருக்குது. மோர் மிளகாய் வறுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே சைட் டிஷ்ஷு ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த கரைச்சி வச்ச கூழில் கொஞ்சமாக ஆனியனும் கொஞ்சமாக மாங்காவும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சோன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெயிலுக்கு இதை குடிக்கிற போது உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்கும், நமக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இதை மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.